தொழில் செய்யக்கூடிய முதலாளிகளாக இருந்தாலும் சரி, நில உடைமையாளர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் பாசிசம் தேவைப்படுது. இப்போ திருப்பூரில் இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு எப்படி பாசிசம் தேவைப்படுதுன்னு சொன்னால், குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா மாதிரியான விவசாயிகள்லாம் வந்து உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கும்போது விவசாய நலன் கூட துளியும் இல்லாத இங்கே இருக்கக்கூடிய நில உடைமையாளர்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த சில்லறை வணிகத்தை ஒழிச்சு கட்டிக்கிட்டு வந்து அதை ஆன்லைன் வர்த்தகமாக மாற்றி கார்ப்பரேட் கைகளில் ஒப்படைக்கணுங்கிறதுக்காக தான் இங்கே பணமதிப்பிழப்பு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதை பற்றி எந்த விழிப்புணர்வும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய சாதிய இயக்கங்கள், சாதிய தலைவர்கள்லாம் இந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டு தங்களுடைய நலன் வந்து அந்த மக்களை வந்து மீண்டும் நாளை கோவை மாதிரி ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வுகளோ வன்முறைகளோ நிகழாகுது என்பதற்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. அப்படி நாட்டில் மக்களுக்கு எதிரான ஒரு பேயாட்டம் ஒன்று நடக்கும்போது கண்டிப்பாக இந்த சொத்துடைய வர்க்கங்கள் பழிவாங்கப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். மக்கள் முன்னால் நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை நிச்சயம். அப்படி வணக்கம். நாமெல்லாம் பெரியார் மண்ணுன்னு பெருமை பேசிகிட்டு இருக்கக்கூடிய நிலையில் வந்து அப்படியெல்லாம் இல்லைங்கிற வகையில் வந்து பாசிச சக்திகள் இங்கே காலூன்றிட்டாங்கங்கிற வந்து ஒரு மோசமான சூழலை நேற்றைக்கு திருப்பூர் பக்கத்தில் பல்லடத்தில் நடந்த மோடி வருகையின் போது கூட்டமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி திருநெல்வேலியில் நடந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, நமக்கு உணர்த்தி இருக்குது. ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட பல்லடத்தில் வந்து 50,000க்கும் குறைவில்லாத மக்கள் வந்து அங்கே குவிஞ்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்து கம்பெனிக்காரங்க வந்து பஸ்ஸு விட்டாங்க, வடநாட்டுக்காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முழு உண்மை இல்லை. அங்கே அணிதிரட்டல் வந்து திருப்பூர் மாதிரியான நகரங்கள்லையும் நடந்துச்சு, கோவை மாதிரியான நகரங்கள்லையும் நடந்துச்சு, அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்லையும் நடந்துச்சு. கிராமங்களில் வந்து நீங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வரைக்கும் அணிதிரட்டப்பட்டு கொண்டு போனாங்க. இவங்களை அணிதிரட்டின விஷயத்தெல்லாம் நாம் வந்து சத்தியமங்கலம், கோபி, புளியம்பட்டி என்கிற பகுதிகளில் நேரவே பார்த்தோம். இந்த நேரத்தில் தான் வந்து திருப்பூர்லேருந்து தர்மத்தோழர் வந்து என்ன போட்டிருந்தாருன்னா, கம்பெனிகள்லாம் வந்து வாகனங்களை ரெடி பண்ணி கம்பெனியில் வேலை செய்கிறவங்கள வந்து எல்லா சலுகைகளோடையும் கூட்டு போகிறாங்க, கூட்டத்துக்கு கூட்டு போகிறாங்க. அதே மாதிரி பள்ளி கல்லூரி நிறுவனங்களும் மாணவர்களை அழைச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத வந்து ஆதாரமாக புகைப்படமாகலாம் போட்டிருந்தார். என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் பெருமாநல்லூர், அவினாசி, இதே மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய பல்லடம், இங்கே சோமனூர், இது மாதிரியில் நமக்கு இருக்கக்கூடிய தோழர்களை எல்லாம் தொடர்பு கொண்ட கேட்டபோது வந்து அங்கே இருக்கக்கூடிய சாதி ஆதிக்கவாதிகள்லாம் அவங்க சொந்த சாதிகளை மட்டும் இல்லாமல் உழைக்கும் மக்களையும் வந்து அணிதிரட்டி, சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய அருந்ததியர் வரைக்கும் வந்து அணிதிரட்டி கூட்டிகிட்டு போன நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. இதை எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு உண்மை என்ன தெரியுதுன்னு சொன்னால் வந்து ரெண்டு வகையான சக்திகள், சொத்துடைய வர்க்கங்கள், அதாவது வந்து தொழில் செய்யக்கூடிய முதலாளிகளாக இருந்தாலும் சரி, நில உடைமையாளர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் பாசிசம் தேவைப்படுது. இப்போ திருப்பூரில் இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு எப்படி பாசிசம் தேவைப்படுதுன்னு சொன்னால், திருப்பூர் தொழில் அழிஞ்சிட்டு வருதுங்கிறது உலகமே தெரியும். இன்றைக்கி இந்தியாவை விட பங்களாதேஷில் வந்து பனியன் தொழில் வந்து வளர்ந்துட்டு இருக்குது. திருப்பூரை பொறுத்த மட்டும் வந்து ரெண்டு வகையான முதலாளிகள் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து நேரடியாக ஆர்டர் வாங்கி அவங்களே வந்து எல்லாத்தையும் தயார் செஞ்சு அனுப்பக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இன்னொன்று, நேரடியாக ஆர்டர் எடுக்கிறவங்ககிட்ட இருந்து சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க முதலாளிங்க இருக்கிறாங்க. இந்த சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்கள்லாம் வந்து கடுமையான நெருக்கடியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அழிவு, அவங்களால கடன் வாங்க முடியல, எல்லாத்தையும் தனித்தனியாக செலவு செய்ய முடியல, தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியிலிருந்து இவங்க தொழிலாளர்களுக்கு போதுமான வகையில் கூலி கொடுக்க முடியலங்கிற வகையில் வங்கியில் கடன், வட்டிக்கு கடன் எல்லாம் வாங்கி திருப்பி கட்ட முடியாமல் தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கும்போது, நேரடியாக தொழில் செய்யக்கூடியவங்க, அதாவது ஆர்டர் எடுத்து கம்ப்ளீட் பண்ணி அனுப்பக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க, பஞ்சாக உள்ளே எடுத்து அதை துணியாக மாற்றி டையிங் செய்து, பிரிண்டிங் செய்து, ஸ்டிச்சிங் செய்து, பேக்கிங் செய்து நேரடியாக கண்டெய்னருக்கு அனுப்பக்கூடிய பெருமுதலாளிகளுக்கெல்லாம் இந்த பாசிச சக்திகள் தேவைப்படுது இப்படிங்கிற அவலம் ஒரு பக்கம் இருக்குது. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து கோயம்புத்தூரை எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் பெரிய தொழிற்சாலைகள்லாம் வளர்ந்துட்டு தான் இருக்குது. அதே நேரத்தில் அந்த பெரிய தொழிற்சாலைகளுக்கு வந்து சிறிய உதிரி பாகங்கள்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன லேத்துகள் அது மாதிரியானதெல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு அங்கே வந்து தொழில் ஒரு பெரிய பெரும் நசைவை ஏற்படுத்தி அங்கேயும் வந்து தற்கொலைகள் மலிந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே என்ன ஆகுதுன்னு சொன்னால் அங்கே வந்து பெரிய நிறுவனங்கள்லாம் நேற்றைக்கு வந்து நடந்த பல்லடத்தில் நடந்த கூட்டத்துக்கு பெரிய முதலீடை செஞ்சுருக்கிறாங்க. இவங்க எல்லாம் கொடுக்கக்கூடிய பணத்தினுடைய பின்னணியிலையும் ஊக்கத்திலையும் தான் என்ன பண்ணுறாங்கன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய நில உடைமையாளர்கள் பாசிச சக்தியோட கூட்டு சேர்றாங்க. இந்த நில உடைமையாளர்கள்னு சொன்னால் இன்னைக்கு என்ன இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு சொன்னால், இந்தியாவில் விவசாயிகள் தங்க மேலே திணிக்கப்பட்ட கொடுமையான 3 சட்டங்களை எதிர்த்து கடுமையான போராட்டம் நடத்தி, குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா மாதிரியான விவசாயிகள்லாம் வந்து உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கும்போது விவசாய நலன் கூட துளியும் இல்லாத இங்கே இருக்கக்கூடிய நில உடைமையாளர்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த பாசிச சக்திகளுக்கு பின்னாடி அணி திரள்றாங்க. எப்படி அணி திரள்றாங்கன்னு சொன்னால், இப்போ முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க எல்லாம் வந்து தங்களுடைய தொழில் போட்டியில் முன்னேறதுக்காக, அரசியல் சக்தியை காட்டுறதுக்காக நீங்கள் சாதிய சங்கங்களை உருட்டி வளர்த்துறாங்க. அந்த சாதிய சங்கங்களுக்கெல்லாம் நிதி செலவு பண்ணுறாங்க, இயக்கங்களை வந்து உருவாக்குறாங்க. இந்த இயக்கங்களுக்கு பின்னாடி எல்லாம் வந்து சாதிய உணர்வு மேலோங்கப்படுது. நம்முடைய ஒட்டுமொத்த கௌரவமும் சாதியில தான் இருக்குதுன்னு நில உடைமை சக்திகள்லாம் நம்ப வைக்கப்படுறாங்க. ஒரு வகையில் அவங்களுடைய பொருளாதார நலன் கூட இங்கே பொறுத்த வரைக்கும், மேற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பணப்பயிராக இருக்கிறதுனால அவங்களுக்கும் கூட வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த கார்பரேட் உற்பத்தியில் வந்து அவங்களுக்கு போதுமான பங்கு இருக்கிறதா நம்புகிறாங்க. இதை எல்லாத்தையும் நம்ப வைக்கிறதுக்காக வந்து ஒவ்வொரு தொழில் நகரங்கள்லையும் வணிக நகரங்கள்லையும் அடிக்கடி வந்து தொழில் முனைவோருக்கான பயிற்சிகள் நடக்குது. குருமூர்த்தி முதலான எல்லாரும் வந்து நம்பிக்கை அளிச்சிட்டு இருக்காங்க. இதன் பின்னணியில் பாசிசம் தான் தங்களுக்கான எதிர்காலம் என்கிற வகையில் இவங்க வந்து ஒட்டுமொத்த மக்களையும் தங்கள் கீழே அணிதிரட்டிட்டு போய் பாசிச சக்திகளுக்கு பின்னாடி நிறுத்துறாங்க. இன்னைக்கு கூட்டத்துக்கு முதலீடு செஞ்சவங்க தான் நாளைக்கு தேர்தலுக்கும் முதலீடு செய்ய போகிறாங்க. இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் வந்து பணநாயகம் தான் அதை தீர்மானிக்குங்கிறத உண்மையை நாம் புரிஞ்சுக்கிட்டா நாளைக்கு இவர்கள் தான் பணம் கொடுக்க போகிறாங்க. இவங்க தான் பணம் வாங்கக்கூடிய மக்களாக இவர்கள் பின்னாடி போகக்கூடியதான் இருக்க போகிறாங்க. எஜமான் சொல்லிட்டாங்க, தோட்டத்துக்காரர் சொல்லிட்டாப்ல, கம்பெனி முதலாளி சொல்லிட்டாரு, நம்ம கவுண்டர் சொல்லிட்டாரு, நாயக்கர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் அவங்க சொல்கிறத கேட்க வேண்டிய நிர்பந்தம் வரும். எந்த வகையிலைனாலும் வந்து இங்கே வந்து பாசிசம் வந்து தன்னை வந்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை நாம் புரியணும். இப்போ நெல்லையில் நடந்த கூட்டத்தை பார்க்கும்போது நமக்கெல்லாம் எவ்வளோ பெரிய வேதனை வருதுன்னு சொன்னால், நெல்லை, குமரி மாவட்டம் இது மாதிரியான வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் வந்து சில்லறை வணிகத்தில் ஈடுபடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இந்த சில்லறை வணிகத்தை ஒழிச்சு கட்டிக்கிட்டு வந்து அதை ஆன்லைன் வர்த்தகமாக மாற்றி கார்ப்பரேட் கைகளில் ஒப்படைக்கணுங்கிறதுக்காக தான் இங்கே பணமதிப்பிழப்பு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதை பற்றி எந்த விழிப்புணர்வும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய சாதிய இயக்கங்கள், சாதிய தலைவர்கள்லாம் இந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டு தங்களுடைய நலன் வந்து அந்த மக்களை வந்து நீங்கள் வந்து பாசிசத்துக்கு பின்னாடி கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க. இந்த பேராபத்தை நாம் எதிர்கொள்கிறதுன்னு சொன்னால் வெறுமனே பிஜேபியை மட்டும் எதிர்த்து நாம் வந்து பேசுகிறதுனால, அதை வந்து ஒரு மதவாத சக்தி அப்படின்னு சொல்கிறதுனால மட்டுமே நம்மளால் வந்து பிஜேபியையோ பாசிசத்தையோ வீழ்த்திட முடியாது. அந்த பிஜேபி பாசிசம் இருக்கணுங்கிறதுக்காக அதன் பின் அணிதிரளக்கூடிய இந்த மூலதன சக்திகளை, சொத்துடைமை சக்திகளை நீங்கள் அம்பலப்படுத்தாமல் வந்து நீங்கள் வந்து பாசிசத்தை வீழ்த்த முடியாது. கண்டிப்பாக நம்முடைய எச்சரிக்கை இங்கே கோவை மாவட்ட திருப்பூர் மாவட்ட தொழிலதிபர்களுக்கு எதிராகவும் அந்த தொழிலதிபர்களால் அணிதிரட்டப்பட்டிருக்கக்கூடிய நில உடைமையாளர்களுக்கு எதிராகவும் நம்ம கை நீளலைன்னா மீண்டும் நாளை கோவை மாதிரி ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வுகளோ வன்முறைகளோ நிகழாகுது என்பதற்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. அப்படி நாட்டில் மக்களுக்கு எதிரான ஒரு பேயாட்டம் ஒன்று நடக்கும்போது கண்டிப்பாக இந்த சொத்துடைய வர்க்கங்கள் பழிவாங்கப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். மக்கள் முன்னால் நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை நிச்சயம் அப்படிங்கிறத பேசக்கூடிய இயக்கங்கள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இந்த விஷயத்தை ஓங்கி பேசினா மட்டும்தான் பாசிசத்தை வீழ்த்த முடியும். மற்றபடி நீங்கள் வந்து திமுக பின்னாடி அணிதிரள்றதுனால, காங்கிரஸ் பின்னாடி அணிதிரள்றதுனால இந்த பிரச்சனைகள்லாம் வந்து எந்த முடிவையுமே வந்து திரட்ட முடியாது. நாம் வந்து இதை இந்த தேர்தல் நேரத்தில் திமுகவும் காங்கிரஸுக்கும் எதிராக போய் நிற்கிறதுக்காக சொல்லலை. ஆனால் நமக்கு ஒரு அரசியல் கொள்கை இருக்கணும். ஏன்னு சொன்னால் எல்லா சக்திகளுமே உலக மூலதனத்தோடு இணைஞ்ச வகையில் உலக மூலதனம் என்ன சொல்லுதோ அதனுடைய பொருளாதார நலத்திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு தான் இருக்கிறாங்களே தவிர யாருக்கும் எந்த சொந்த தொழில் திட்டமும் கிடையாது, பொருளாதார திட்டமும் கிடையாது. அதனால் நம்ம அந்த மாயக்குள்ளாரெல்லாம் சிக்கிக்க வேண்டியதில்லை. தேர்தல் என்கிற வகையில் இவர்களுக்கு இருந்த ஆளுவர்க்கம் பிளவுபட்டு நிற்கிற பாசிசம், பாசிசம் அல்லாத சக்திகள் என்கிற வகையில் பாசிசம் அல்லாத சக்திகள் பின்னாடி நம்ம நின்னாலும் கூட நாட்டில் ஒரு பேரழிவை சந்திக்கிற அபாயத்துக்கு ஊற்றுக்கண்ணாக இருக்கக்கூடிய இந்த முதலாளிகளுக்கு எதிராக எச்சரிக்கையும் அறைகூவலும் விட வேண்டிய கடமை நமக்கு முன்னாடி இருக்கிறது என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.